பேசுவோம் மரங்களுக்காக பேசுவோம் வந்துட்டு மரங்களின் மாநாடு போடுறோம் இது எங்க ஐயாவுடைய இடம் அது உங்களுக்கு தெரியும் எங்க ஐயா சைதே சுவரசாமிட மனிதநேய பூங்கா இது அப்ப இந்த இடம்தான் அதுக்கு சரியான இடம் இந்த காடை பார்க்கும்போது எங்க ஐயா மனிதநேயவாதி இல்ல அதையும் இந்த அண்ணி உயிர்மை நேயவாதின்னு தெரியும் உங்களுக்கு புரிது நானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு வெறும் பொட்டல் காடாக இருந்ததை சோலையாக்கி இருக்க முடியுது ஒரு மனிதன் ஏன் நாட்டை இப்படி சோலையாக முடியாதுங்கிற கேள்விதாங்க இப்போ மரத்தை வெறும் மரம்னு நம்ம கடந்து போக முடியாது மனிதர்கள் இல்லாமல் இந்த மரங்கள் வாழ்ந்துடும் ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் இல்லை எந்த உயிரினமும் வாழ முடியாது இப்போ உலக உயிர்களின் மூச்சு ஆக்சிசன் நம்ம சொல்கிறோம் அதை தூய தமிழில் உயிர் வழிங்குறோம் அது இந்த மரங்களின் கொடை தான் அதை வந்து எங்களுக்கும் பின்னாடி வர எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பிக்கணும் எல்லா பேரறிஞனும் கற்றுக் கொடுத்தது இயற்கையை நேசிக்க கற்றுக் கொடுத்துரு உன் பிள்ளைகளுக்கு அந்த இயற்கை எல்லாவற்றையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருங்க அதை செய்கிறதுக்கு தான் இந்த மாநாடு நடத்துகிறோம் ரொம்ப நீங்கள் வந்து பாருங்கள் ரொம்ப உயிர் பாருங்கள் ஓ இவ்வளவு இருக்கா மரம் மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு உங்களுக்கு தெரியும் அதுக்கு தான் இந்த மாநாடு பயனில்லை அது பதாகையில் தான் மரம் வளர்க்கும் விளம்பரத்தில் வளர்க்கும் மண்ணில் வளர்க்க இப்ப இப்போ இப்படி பார்ப்போம் ஒவ்வொரு தலைவருடைய பிறந்த பிறந்தநாளையும் ஒன்றரை கோடி தொண்டர்னு இருக்கிறான்றாங்க வருஷத்துக்கு ஒன்றரை கோடி வச்சுருந்தா கூட எத்தனை கோடி மரம் வந்திருக்கணும் வைக்கல இல்லை இப்போ ஒரு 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 நடிகரே இருக்காருன்னா என்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு ரசிகரும் மரக்கன்று நாடுகன்னா எவ்வளோ வந்துருக்கும் நூறு நாள் வேலை திட்டம் இப்போ இருபத்தஞ்சி வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க அந்த வேலை திட்டம் வந்து எத்தனை கோடி மரத்தை நட்டுக்கலாம் ஒரு நாளைக்கு ஒரு மரக்கண்டு நட்டால் கூட நோக்கம் இல்லை நோக்கம் இல்லை கிளீன் இண்டியா இருக்குது க்ளீன் இண்டியா இருக்கு புவி வெப்பமாகுதுன்னு வெக்கம் இல்லாமல் சொல்லி தெரியல அது ஆகுதா நீ ஆக்குனியா பருவநிலை மாறிடுச்சு பெரிய கண்டுபிடிப்பு மாறிச்சா நீ மாற்றினியா இதுதானே இங்கே கேள்வி அப்போ அதை சொல்லிக் கொடுக்கணும் என் பிள்ளைகளுக்கிட்டே அயோக்கிய பிள்ளை இவங்க தான் இவங்க கிட்ட இருந்து உன் பூமியை பத்திரமா வச்சுக்கணும்னா நீ வணங்குறதுக்கு லட்சம் ஜாமி இருக்குடா வாழ்கிறதுக்கு ஒரு பூமி தான் இருக்குது எல்லா இவரைங்கன்னு கண்டுபிடிச்சிட்டா அறிவியல் விஞ்ஞானி உலகத்தில் இந்த பூமி பந்தில் எந்த உலகம் புற சுத்துறா எந்த கோவிலையும் உயிரின வாழ முடியாது பூமியை தவிர இதை விட்டால் வேறு புகலிடமும் இல்லை போக்கிடமும் இல்லை நீ சும்மா சந்திர மண்டலத்துக்கு போகிறேன் சந்திர மண்டலத்துக்கு போகிறேன் ஏன்னா காற்று இருக்கா தண்ணி இருக்கான்னு பார்க்குறேன் இங்கே ஓ போய் இங்கே இருக்கிற காத்தையும் தண்ணியையும் காப்பாற்றும் முதல்ல அங்கே இருக்கா இல்லையான்னு பார்க்குறது அது அப்புறம்னு நம்ம அவங்களுக்கு சொல்லணும் அதுக்கு தான் இந்த அரசு அலுவலகம் கட்டுறதுக்கு இருக்கிற காடை அழிக்கிறாங்க மாற்று இடத்துல நடுறேங்கிறாங்க காடு எல்லா இடத்துலையும் அமையாது இந்த நிலத்தில் இந்த காடு தான் வரும் அது அந்த காடை ஐயா வளர்த்துருக்காங்க இது கரெக்ட் காடு இந்த இடத்துல இது தான் வரும் அப்போ மண்ணின் தரம் ஏற்ப ஏற்பதான் நீங்கள் பண்ண முடியும் வாழ்விடத்தை பொறுத்து தான் மக்களுடைய உணவு உடை பழக்க வழக்கம் அமையும் அப்படி இந்த நிலத்தின் வளத்தை பொறுத்து தான் இந்த மரங்கள் வளரும் அப்போ அந்த காடை அழிச்சிட்டு வேறு இடத்துல போய் நாடுங்க நீ வேறு இடத்துல போய் கேட்டேன் காட்டை அழிச்சு தான் நடுவியா அதுதான் ஆபத்து அதுதான் ஒவ்வொன்றுக்கும் போராட முடியல நேரம் இல்லை அதனால ஒரே போராட்டம் மொத்தமாக அவங்களை அனுப்பிட்டோம்னா சரி ஆயிரும்னு நினைக்கிறோம் அஞ்சு வருஷத்தை கொடுங்க அஞ்சு வருஷத்தை கொடுங்க அதுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அடடா எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கோம் முதவே கொடுத்துருந்தா அந்த நாட்டை சொர்க்கமாக மாற்றிருப்பாங்களேன்னு உங்களுக்கு தெரியும் அது நோக்கம் இருக்கணும்ல நீதிமன்றம் சொல்கிற அளவுக்கு நீ என்ன பண்ணுற உனக்கு அறிவு இருக்கா இல்லையா எல்லாத்துக்கும் நீதிமன்றம் உனக்கு சொல்லணுமா உனக்கு குதிச்சாலி உனக்கு இல்லையா உனக்கு இல்லையா பூமி வெப்பமாகதுன்னா நீங்கள் வெயில் அடித்தா என்ன பண்ணுவீங்க கொடை பிடிக்கிறீங்க பூமி தாய்க்கு வெயில் அடிக்குது குடை பிடிக்கணும் என்ன குடை பிடிக்கணும் பச்சை கொடை பிடிக்கணும் என்ன குடை மர கொடை ஏன் வளர்க்குறதுல உனக்கு என்ன கஷ்டம் என்ன கஷ்டம் பத்தாண்டு பசுமை திட்டம் பனை திட்டம்னு அறிவிச்சு செய்கிறேன் அஞ்சு அஞ்சு ஆண்டுகள் ஆட்சியை கொடுங்க பூமியை பச்சை பொறையலை போற்றிப்பிட்றேன் அவ்வளோதானே நோக்கம் இல்லாதவன்ட்டு நான் அட்டை கொடுத்து விட்டு நீங்கள் வந்து மரக்கண்டு நடலை நடலை எழுதியிருக்கா இல்லையா மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அதை விட வேற என்ன செய்ய முடியும் அரசு

எப்போ நீங்கள் காற்றையெல்லாம் அழித்து விட்டு தூய காற்றுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி நிதி நிலை அறிக்கையில் அம்மா நிர்மலா சீதாராமன் ஒதுக்குனதை படித்தில இல்லையா எங்கேருந்து காற்றை வாங்குவீங்கம்மா அது எப்படி எனக்கு கொடுப்பிய ஏய் ஆளுக்கு ஒரு குடும்பதாரேன் இடுப்பில் கட்டிக்கணும் மூக்கில் மாட்டிக்கிட்டு போகணும் அப்படியா கொரோனா டைம் தான் ரோட்டை நோடி ரோடி சோப்புடுவான் நாட்டை காக்கணுன்னாங்க மரத்தை தேடி தான் வருவான் இது வந்திருக்கம்போது இல்லை